ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, ஈஸியான சிம்பிளான டேஸ்டியான வெண்டைக்காய் புளி குழம்பு தான் வைக்க போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள்லாம் பார்த்துடலாமா? இது தேவையான பொருள் வெண்டைக்காய் வந்து இந்த சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, பூண்டு, புளி ஊற வச்சுருக்கேன் எலுமிச்சம்பழம் சைஸு, மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கடுகு, வெந்தயம், உளுத்தம்பருப்பு. இதுதான் அதுக்கு தேவையான பொருள். அப்புறம் நல்லெண்ணெய், உப்பு. இப்போ வெண்டைக்காயை ஆல்ரெடி நான் வெண்டைக்காய் பொரியல் வீடியோவிலே சொல்லியிருப்பேன். எண்ணெயில் வந்து ஃபஸ்ட்டு வெண்டைக்காயை வறுத்து எடுத்துட்டோம்னா அந்த வளவளப்பு இருக்காதுன்னு. இப்போ நம்ம வெண்டைக்காயை வெறும் எண்ணெய் ஊற்றி வறுத்துடலாம். வந்து நான் நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ வெண்டைக்காவை இதில் போட்டு வறுத்துடலாம். காஞ்சிச்சு வெண்டைக்காவை போட்டுடலாம். உப்பு சேர்த்துருங்க. இந்த எண்ணெயிலே வெண்டைக்காய் கொஞ்சம் நேரம் குக் ஆகட்டும். இப்போ பாருங்கள், வெண்டைக்காய் நல்லா சுருளை வதங்கிருச்சு, அந்த வளவெடுப்புலாம் போயிருச்சு. இப்போ நம்ம இதை வேறு இதில் மாற்றிக்குவோம். இப்போ இதே சட்டியில் எண்ணெய் ஊற்றிக்கலாம், நல்லெண்ணெய். எண்ணெய் காஞ்சிருச்சு, வெந்தயம் போடலாம். வெந்தயம் லைட்டாக பொரிஞ்சோடனே கடுகு, உளுத்தப்பருப்பு போடுவோம். வெந்தயம் பொரிஞ்சிருச்சு, கடுகு போடலாம். அடுத்து உளுத்தம்பருப்பு,
நான் வந்து போ தெரிக்கும்.
பூண்டு போட்டோன்னா வெங்காயத்தை போட்டுருங்க. நல்லா வதக்கிடுச்சு. இதில் கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளியை சேர்த்துடலாம். தக்காளி வேகிறதுக்கு இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இதுலேயே மிளகாத்தூள், மஞ்சள் தூள், மல்லித்தூள்லாம் சேர்த்துடலாம். இப்போ மல்லித்தூள் 2 ஸ்பூன், 3 கூட போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் 2 ஸ்பூன், மஞ்சள்தூள் 1/2 ஸ்பூன். இப்போ இந்த எண்ணெயில இதை வதக்கி விட்டுடலாம்.